Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா குன்றக்குடி K V K soil scientist Selvaraj அவர்களோட தான் இருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன், வெரி ஃபைன்.
எவ்வளவு வருஷமா இந்த இதுல இருக்கீங்க சார், பணியில இருக்கீங்க சார்?
இந்த பணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமா இருக்கேன்.
பதினேழு வருட அனுபவம் இருக்கீங்க.
ஆமாம், பதினேழு வருஷம்.
ஓகே சார், இப்போ நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா soil சயின்டிஸ்டா இருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு விவசாய இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா மண்ணுல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவங்க பயிரிடுறதுக்கு என்ன அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ஆ அப்போ அதாவது நம்ம மண் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னா, பல்வேறுபட்ட மண் வகையில் வந்து விவசாயிகள் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ பல்வேறுபட்ட சாகு மண்ணில் சாகுபடி பண்ணுறதுனால வந்து விளைச்சல் வந்து மாறுபாடு கடுமையாக இருக்கும்.
ம் ம்
ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரே ஊரில் இருப்பாங்க.
ம்
இங்கே ஒரு பத்து ஏக்கர் இருக்கும், அந்த பக்கம் ஒரு பத்து ஏக்கர் இருக்கும்.
ம்
நார்த்தில் ஒரு உதாரணத்துக்கு வடக்கில் இருக்கிற விவசாயிங்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதில் மகசூல் பார்த்தீங்கன்னா கடுமையாக குறவாக வரும்.
ம்
ரொம்ப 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 குறவாக வரும்.
ம்
ஃபிஃப்டி பர்சன்ட் குறவா அளவுக்கு மகசூல் வரும்.
ம்
இன்னொரு ஏரியாவில் இருக்கிற இன்னொரு சவுத்தில் இருக்கிற farmers கிட்ட, தெற்குல இருக்கிற ஃபார்மர் கிட்ட பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகமாக வரும்.
farmers லேண்ட். ம் ஒரே பயிர் ரெண்டு பேத்துக்கும்.
இதுக்கு ஆமாம், ஒரே பயிரில் வரும்.
ம்
இதுக்கு மெயின் காரணம் நம்ம பூச்சி அது இதுன்னு கிளைமேட் அப்படின்னு சொன்னாலுமே இந்த மகசூலை தீர்மானிக்கக்கூடிய மெயின் விஷயத்தை பண்றதுன்னா மண், மண்ணும் மண்ணில் இருக்கிற சத்தம்.
ம் மண்.
அதனால வந்து விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை பற்றிய விழிப்புணர்வு மிக அதிகமாக தேவை.
ம் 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 ம்
அப்போ இருந்தால் தான் எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் இழுக்க முடியும்.
ம்
அவங்களுக்கு இந்த சத்து கொடுக்கலாமா அந்த சத்து கொடுக்கலாமான்ற நாலேஜ் தேவை, சரிங்களா?
ம்
அப்போ வந்து அடிப்படை நாலேஜை வந்து நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா அதுடைய தாக்கம் வந்து விளைச்சல்ல தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக சிவகங்கை மாவட்டத்துல இருக்கீங்க.
ஆ
சிவகங்கை மாவட்டத்தோட மண்ணோட தன்மை என்ன மாதிரி, இங்க என்ன மாதிரி விவசாயம் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க?
சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது இதுலேயே பார்த்தா உட்புற பகுதினா சிறு சிறு பகுதியாக பிரிக்கலாம்.
ம் ம்
ஒரு பெல்ட்டுன்னு எடுத்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ரெயின்ஃபெட் கிராப்ஸ் தான், மானாவாரி தான் வந்து பெரும்பான்மையான விவசாயங்க.
ம் ம் மானாவாரி. இது ஒரு வறண்ட பூமி மாதிரி இருக்கா?
மானா ஆமாம் மானாவாரி விவசாயம் தான் செய்யப்பட்டு வருகிறது ஒன்று.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பெல்ட்டில் சில சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ் புதூர்னு ஒரு ஏரியா இருக்குது.
ம்
அந்த இடத்துல மண் வளம் நல்லா இருக்குது.
ம்
அங்கே விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி பயிர்கள் சாகுபடி பண்ண, கீரைகள் காய்கறி பயிர்கள் சாகுபடி பண்ணுறாங்க.
ம் ம்
கடலை கீரைக்காக சாகுபடி பண்ணுறாங்க.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மண் வளம் பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்த மண், கருமண், வண்டல் மண் இருக்குது.
ம் ம்
அப்போ நம்ம இந்த ஒவ்வொரு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரே மாதிரியான மண் வகை இருக்கிறது சாத்தியம் கிடையாது.
ஓகே, குறிப்பிட்ட பகுதியில் வேற மண் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ம மண் வகை மாறும். அப்போ அந்த மண் வகைக்கு ஏற்ற மாதிரி தான் விவசாயமும் மாறும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒவ்வொரு பிளாக்லேயும், அதாவது வட்டம், தமிழில் வட்டம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒவ்வொரு வட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா மழை பொழியும் அளவு பயங்கரமாக வேரி ஆகும்.
தாலுக்கா. ம் ஓகே.
இந்த வேரி ஆகுது பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் சொல்கிறத விட பக்கத்து பக்கத்து பிளாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ மழை பொழியை வைத்தும் அந்த மண் வளத்தை வைத்தும் தான் விவசாயம் மாறுபடுக மாறுபடுது விவசாயம் மாறுபடுது.
ம் என்ன மாதிரி நம்ம பயிர் போடலாம்?
சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மானாமதுரையில் பார்த்தீங்கன்னா சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போகம் வந்து நெல் சாகுபடி பண்றாங்க.
ம்.
ஆனா இந்த சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாக்கோட்டை சில பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போகம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
திருப்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு போகம் நெல் விவசாயம் பண்றாங்க.
ம்.
அப்ப விவசாயி எடுக்க முடிவு எதை பேஸ் பண்ணி இருக்குது, எதை அடிப்படையாக கொண்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் மண் வளம், கிடைக்கும் மழையும் மண் வளத்தையும் பொறுத்து தான் வந்து விவசாயம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ளேயே மாறுபடுகிறது.
ம். ம்.
கரெக்டுங்களா?
ம்.
இந்த ரெண்டு ஃபேக்டர் வச்சு தான் மாறுபடுகிறதுன்னு சொல்லலாம்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா soil health கார்டுன்னு சொல்லி ஒரு சிஸ்டம் இருக்கு, நம்ம கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா இன்னும் சில farmers வந்து நான் என்னோட அனுபவத்துல நான் மண்ணெல்லாம் பரிசோதனை பண்ணல, இந்த மண்ணுக்கு இதை தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதுல போயிட்டு இருக்காங்க.
ஆ.
இது எந்த அளவுக்கு சரியான மேம்போக்கா ஒரு அந்த மாதிரி என்னமா இந்த மாதிரி?
இப்ப மண்ணோட அடிப்படை தன்மைகளை வந்து மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டும்.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு pH கார அமிலத்தன்மைன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ அளவு இருக்குதுன்றது வந்து விவசாயிகள் தெரியணும்.
ம். ம்.
குறிப்பா பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஐந்துக்கு மேல வந்து அந்த காரத்தன்மை கார அமிலத்தன்மை போகுதுன்னு வச்சோங்களேன், பல பயிர்களுக்கு அது ஒரு இடர்பாடாக அமையும்.
ஓகே.
இப்ப வந்து விவசாயி வெறுமனே பார்த்தீங்கன்னா என் மண்ணு பொல பொலன்னு இருக்குது, தள தளன்னு இருக்குதுன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
அதில் கார அமிலத்தன்மை எவ்வளோ இருக்குதுன்ட்டு அவங்களுக்கு ஒரு அந்த நாலேஜ் வேணும். அந்த நாலேஜை கொடுக்கறது வந்து மண்வள அட்டை.
ம்.
மண்வள அட்டையில குறிப்பிட்டு இருக்கும்.
ம். ம்.
மண்வள அட்டையில எப்படின்னா விவசாயிகள் கொண்டு வர மாதிரிகள் மண் மாதிரிகளே நாங்கள் அந்த இது மாதிரி பரிசோதனை கூடையில பரிசோதனை செய்து அதுக்கப்புறம் அந்த பரிசோதனை செய்த வந்து ரிப்போர்ட்டை நாங்கள் கொடுப்போம்.
ம்.
தகவலாக நம்ம வந்து pH கார அமிலத்தன்மை கொடுப்போம்.
அதுல என்ன மாதிரிலாம் மென்ஷன் பண்ணுவீங்க சார் அந்த ரிப்போர்ட்ல என்னெல்லாம்? ம்.
அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவ் சால்ட் லோடு, அதாவது உப்பின் உப்பின் தன்மையால் எவ்வளோ இருக்குதுன்னு கொடுப்போம்.
ம். ம்.
எவ்வாறு வந்து மண்ணை பாதிக்கணும்னு கொடுப்போம்.
ம்.
அது மட்டும் இல்லை, பேரூட்ட சத்துக்களாகிய தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து எவ்வளோ இருக்குதுன்னு கொடுப்போம்.
ம்.
நம்ம ஏற்கனவே இயற்கையாகவே அதிகமாக இருக்குதுனாக்கா நாங்கள் உரத்தை குறைச்சி போட்டுக்கலாம்னு சொல்லுவோம்.
ம்.
குறைஞ்சிருந்ததுனாக்கா உரத்தை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும்ன்ற தகவல்லாம் அந்த மண்வள அட்டையில கொடுப்போம்.
ம்.
அப்போ அந்த மண்வள அட்டை விவசாயிகள் பயன்படுத்தும் போது அதிகமான அளவுக்கு வந்து அவங்களுக்கு செலவு குறைக்கப்படுகிறது. அதே மாதிரி அதிகமான அளவு நம்ம வயல்ல விவசாயிகள் வந்து உரத்தை கொட்டுறதுனால நம்ம குளோபல் வார்மிங், உலகம் உஷ்ணப்படுதல்ன்ற போற விஷயம்லாம் நடக்குது.
ம். ம்.
அப்ப அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாத ஒரு விவசாயத்தை ஒரு சீரான லெவலில் விவசாயம் வந்து நஷ்டம் அடையக்கூடாது.
ம்.
அதே சமயத்துல இந்த சுற்றுப்புற சூழ்நிலையும் பாதிக்காமல் இருக்கிறதுக்கான வழியை வந்து இந்த மண்வள அட்டை கொடுப்பதன் மூலம் ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
அது மூலமா விவசாயம் தெரிஞ்சுக்கலாம்.
விவசாயம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆமா, பயிரிடலாம்.
என் தன்னோட நிலத்துக்கு என்ன மாதிரி பயிரிடலாம், அதுவும்
என்ன ஒரு தீங்கு ஏற்படுனா எதனால தீங்கு ஏற்படுன்ற வந்து அவங்க அடிப்படை தகவல் வந்து அதுல இருக்கும்.
மண்ணு தான் உயிர் விவசாயத்துக்கு அப்படின்னு.
ம்.
இப்ப நான் இயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கு, செயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் எல்லாம் இருக்கு?
ம். இன்னொன்னு விவசாயி என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம வந்து மூட்டை மூட்டையா மண்புழு உரம் போடுறதுக்கு ஒரு மூட்டை யூரியா போடலான்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கு. மண்புழு உரத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தான்.
ஓகே.